உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil உறவுகளே வணக்கம். Subscribe செய்து விட்டீர்களா? இதுவரை செய்யாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். Subscribe செய்து கொண்டவர்களுக்கு எமது நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, எழுபத்தைந்து ரூ லூயி பிளான், Paris பத்து, லா ஷப்பல்.
France இல் புதிய அரசாங்கம் அமைய இருக்கிறது. பழைய அமைச்சர்கள் விடைபெற்று செல்கின்றார்கள். என் இதயத்தில் ஒரு வேதனையுடன் உங்களை விட்டு செல்கிறேன். பேர்சியில் இருந்து வெளியேறும் பொழுது முன்னாள் நிதியமைச்சர் புரூனோ லூமேர் இவ்வாறு கூறியுள்ளார். மக்ரோனின் முன்னைய அரசில் பொருளாதாரம் நிதி அமைச்சர் பதவியை வகித்து வந்த புரூனோ லூமேர் அரசாங்கத்தை விட்டு வெளியேறிய பின்னர் செப்டம்பர் பன்னிரண்டு வியாழக்கிழமை அன்று Paris பேர்சியில் உரை நிகழ்த்திய வேளையிலேயே இவ்வாறு மனதை உருக்கும் வகையில் பேசியுள்ளார். பொருளாதாரம் நிதி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ள புரூனோ லூமேர் அடுத்து வருகின்றவரிடம் அதிகாரத்தை மாற்றும் வரை காத்திருக்காமல் நீண்ட நன்றியுரையை நிகழ்த்தி வியாழன் அன்று விடைபெற்றுள்ளார். என் அன்பான நண்பர்களே, நான் உங்களை நேசிக்கிறேன், ஆனால் நான் செல்கிறேன் என்று முன்னாள் நிதியமைச்சர் புரூனோ லூமேர் கூறியுள்ளார். புரூனோ லூமேர் பேர்சியில் தனது ஏழு வருட பதவிக்காலத்தை எடுத்துக்கொண்டு சில அரசியல் செய்திகளை அனுப்பினார். அமையவுள்ள அரசாங்கம் பற்றி மறைமுகமான கருத்துக்களையும் அவர் வெளியிட்டார்.
அவர்கள் தூக்கத்தில் நடப்பவர்கள், பிரான்சில் சிக்கனத்தை கண்டிப்பவர்கள், மற்ற எந்த நாட்டையும் விட நாட்டின் செல்வத்தை பரவலாக மறு பங்கீடு செய்கிறார்கள் என்று அவர் குறிப்பாக எச்சரித்தார். எழுந்திருப்பது வேதனையாக இருக்கும். வரிகளை அதிகரிப்பதன் மூலம் France திரும்பிச் செல்லக்கூடாது என்று அவர் மேலும் கேட்டுக்கொண்டார். அவர் தனது சகாக்கள் முன் அறிவிப்பதற்கு முன்னர் நான் உங்களை என் இதயத்தில் ஒரு வேதனையுடன் விட்டுச் செல்கின்றேன் என்று மீண்டும் உரைத்திருந்தார். France பிரதமர் மிஷேல் பேர்னியே பிரான்சில் உள்ள சவோய் பிரதேசத்திற்கு பயணம் செய்கின்றார். இதேவேளை பிரதமர் தனது அரசாங்கத்தை அமைப்பதற்கான விவாதங்களை தொடர்ந்து வருகின்றார். புதிய அமைச்சர்கள் தொடர்பான ஆலோசனைகளை மேற்கொள்கின்றார். இவரது அமைச்சர்கள் குழுவில் யார் யார் பங்கேற்கப் போகின்றார்கள் என்பதை திட்டமிட்டு வருகின்றார். இவரது அமைச்சரவை என்பது நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ அவர்களை மாத்திரம் திருப்திப்படுத்துவதாக அமைவது மட்டுமல்ல, நாட்டின் தீவிர வலதுசாரிகளான மரீன் லூப்பென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினரையும் திருப்திப்படுத்துவதாக அமைய வேண்டும். மேக்ரோ அரசாங்கத்தில் முன்னர் பிரதமர் பதவிகளை வகித்தவர்களுக்கு இல்லாத புதிய பிரச்சனை இன்றைய புதிய பிரதமர் மிஷேல் பேர்னியரின் தலையில் சுமத்தப்பட்டிருக்கிறது. ரசம்பிளுமோ நேஷனல் மரீன் லூப்பென்னின் கருத்துக்களுடன் திட்டங்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர்களாகவே பேனியே திகழ்கின்றார். அத்துடன் பேனியரின் அமைச்சரவையில் அதிகமானவர்கள் வலதுசாரிகளாகவே இருப்பார்கள் என்றும் அரசியல் அவதானிகள் கூறி வருவதும் கவனத்துக்குரியதாகும். பெர்னியரின் அமைச்சரவையில் அங்கம் பெற லே ரிப்பப்ளிக்கன் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த பிரதிநிதிகள் ஒப்புதல் அளித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சரவையில் அங்கம் பெற ஒப்புக்கொண்ட குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த பிரதிநிதிகள், செனட்டர்கள் நாடாளுமன்றத்தில் திருப்பத்தை ஏற்படுத்துவதற்கு முன்னர் ஆன்சிக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். பிரான்சில் தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகி இரண்டு மாதங்களின் பின்னர் புதிய அரசாங்கம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. பிரதமர் மிஷேல் பேர்னியரின் அமைச்சரவையில் ஆளுமை செலுத்தக்கூடியவர்களாக ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியினர் திகழ்வார்கள் என்பது பல்வேறு வழிகளிலும் நிரூபணமாகியுள்ளது. ரசம்பிளுமோ நேஷனல் வரிகளில் எந்த அதிகரிப்பையும் நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளது. France தூ தொலைக்காட்சியில் கட் வேரித்தே நான்கு உண்மைகள் நிகழ்ச்சியில் விருந்தினராக தீவிர வலதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான் பிலிப் தங்கி கலந்து கொண்டார். தனது கட்சியின் சிவப்பு கோட்டை அங்கு அவர் அமைத்தார். தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி மிஷேல் பேர்னியரின் அரசாங்கத்திற்கு எதிரான கண்டன தீர்மானத்திற்கு வாக்களிக்கும் என்று அவர் உறுதியளித்துள்ளார்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Miss Tamil Universe twenty twenty-four, September twenty-seven, Canada, Scarborough Convention Center. Register now. w w w dot miss tamil universe dot com.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ். பிரான்சின் சோசலிச கட்சி தற்பொழுது நாட்டில் அமையவுள்ள புதிய அரசாங்கத்தில் பங்கேற்பதை விலக்குகிறது. புதிதாக அமைக்கப்படும் அரசாங்கத்தை தணிக்கை செய்ய தயாராகும், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டுவர எண்ணும் சோசலிஸ்டுகள் எப்படி அதே அரசாங்கத்தில் அங்கம் பெற முடியும் எனவும் முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரான்ஸ் ப்ளூ லிமோஷனுக்கு அளித்த பேட்டியில் முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் இதனை தெரிவித்திருக்கிறார். எதுவா பிலிப் எமானுவேல் மேக்ரோனை சந்திக்கிறார். செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நாஜி நுகத்தடியில் இருந்து விடுதலை பெற்றதை நினைவுகூரும் வகையில் அவரது முன்னாள் பிரதமர் நகர முதல்வராக இருக்கும் லுவாவர் நகரத்திற்கு மேக்ரோன் சென்றுள்ளார். இந்த இரண்டு நண்பர்களும் தங்களின் கருத்து வேறுபாட்டை மறைக்க போராடுவதால் இந்த விஜயம் தீவிரமடைந்துள்ளது. அடுத்த குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனுவை எதுவா பிலிப் ஏற்கனவே தாக்கல் செய்திருக்கிறார். மெக்ரோனின் அரசாங்கத்தில் இதுவரை பிரதமர் பதவியை வகித்தவர்களில் அதிகளவில் மக்களால் விரும்பப்பட்ட ஒருவராக எதுவா பிலிப் திகழ்கின்றார். இது பற்றிய கருத்து கணிப்பு இந்த வாரம் வெளியாகியிருந்தது. பிரான்சில் மிஷேல் பேர்னியே புதிய அரசாங்கத்தை அமைப்பதில் தீவிரமாக செயல்பட்டு வரும் நிலையில் பல்வேறு தரப்புகளுடனும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றார். மிஷேல் பேர்னியரின் அரசாங்கத்தில் குடியரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் பங்கேற்பதற்கான கொள்கையை உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். புதிய அரசாங்கத்தின் அமைப்பு இன்னும் விவாதத்தில் இருக்கும் பொழுது குடியரசுக் கட்சியினர் தங்களை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஐலே பான் சௌவாவில் லே ரிப்பப்ளிக்கன் நாடாளுமன்ற பிரதிநிதிகள் மிஷேல் பெனியரின் அரசாங்கத்தில் பங்கேற்பதற்கான கொள்கையை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். செப்டம்பர் பன்னிரண்டு வியாழக்கிழமை அன்று தேசிய குடியரசின் வலதுசாரி குழுவின் தலைவரான லோரோ வக்கியே இந்த விடயங்கள் தொடர்பாக கருத்து வெளியிட்டார். பேர்னியரின் அரசாங்கம் யாருடன், எந்த நிலைப்பாட்டுடன் என்பது பற்றிய விடயங்கள் ஒரு குழு விவாதத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. பேர்னியரின் அரசியல் திசை வழி தொடர்பாக உத்தரவாதம் கோரப்பட்டுள்ளது. அடுத்த வாரம் ஒரு அரசாங்கத்தை நியமிக்க உள்ள மிஷேல் பேர்னியர் வியாழன் பிற்பகல் அன்சியில் உள்ள குடியரசுக் கட்சி வலதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்திருக்கிறார். உள்துறை, தொழில்துறை மற்றும் பிராந்திய திட்டமிடல் ஆகிய அமைச்சுக்கள் குடியரசுக் கட்சியினரால் குறிவைக்கப்பட்டுள்ளன. லே ரிப்பப்ளிக்கன் குடியரசுக் கட்சி நாடாளுமன்ற பிரதிநிதிகளால் குறிவைக்கப்பட்ட இந்த மூன்று முக்கிய அமைச்சுக்களிலும் லோரோ வெக்கியே மிகவும் ஆர்வமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கேள்வி எழுப்பிய வேளை நீதி, தேசிய கல்வி, நிதி அமைச்சுக்களில் அவர்கள் ஆர்வம் செலுத்துவதாக தெரிய வந்துள்ளது. France லே ரிப்பப்ளிக்கன் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த பிரதிநிதிகள், செனட்டர்கள் ஆகியோர் நாடாளுமன்ற பிரவேசத்திற்கு முன்னர் அன்சியில் பிரதமரை சந்தித்திருக்கிறார்கள். மிஷேல் பேர்னியர் தங்கள் அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் அனுபவம் வாய்ந்தவர் என்று லே ரிப்பப்ளிக்கன் பிரதிநிதிகளின் தலைவரான லோரோ வெக்கியே செப்டம்பர் பன்னிரண்டு வியாழன் அன்று தெரிவித்துள்ளார். அதிக பாதுகாப்பு மற்றும் குறைந்த குடியேற்றம் கொண்ட வலதுசாரி கொள்கை தேவை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். France நாட்டின் புதிய பிரதமராக மெட்டிங்யோனுக்கு வந்திருக்கும் மிஷேல் பேர்னியர் ஒரு வாரத்திற்கு பின்னர் கூட எதிர்கால அரசாங்கத்தை இதுவரை அமைக்கவில்லை. மிஷேல் பேர்னியே அடுத்த வாரத்துக்குள் அமைச்சரவை அமைக்கப்படும் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். பிரதமர் தனது அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திப்பதற்காகவே வியாழன் அன்று சவோய்க்கே பயணம் புரிந்திருக்கிறார். இங்கு வைத்தே குடியரசுக் கட்சியினர் பிரதமரை சூழ்ந்திருக்கின்றார்கள்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
Paris இல் குழாயில் வரும் தண்ணீர் போத்தல்களில் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. Paris இல் பிளாஸ்டிக் பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் வகையில் போத்தல்களில் தண்ணீர் விற்பனைக்கு வந்துள்ளது. Paris நகரத்தில் B water B W T R எனும் நிறுவனத்திற்கு போத்தல்களில் குழாய் தண்ணீரை அடைத்து விற்பனை செய்யும் உரிமை வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பி வாட்டர் நிறுவனம் மாத்திரமே குழாய் தண்ணீரை போத்தல்களில் அடைத்து விற்பனை செய்ய உள்ளது. குழாய் தண்ணீரில் இருக்கும் குளோரின் ஏனைய மாசுபாடுகள் அனைத்தும் அகற்றப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு கண்ணாடி போத்தல்களில் அந்த தண்ணீர் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த வகையான போத்தல் தண்ணீர் முதலில் ஹோட்டல்கள், உணவகங்கள் என்பனவற்றுக்கே விற்பனை செய்யப்படுகின்றன. பி வாட்டர் நிறுவனம் இதற்காக ஒரு பில்லியன் யூரோவை செலவிட்டுள்ளது. பி வாட்டர் சேமிப்பகம் மிகப்பெரிய அளவில் Paris பதினெட்டில் அமைந்திருக்கின்றது. Paris பெரிஃபெரிக்கில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேக கட்டுப்பாட்டை கைவிடுமாறு Paris நகர முதல்வரிடம் Ile-de-France மாகாண தலைவி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அக்டோபர் முதலாம் தேதி முதல் Paris பெரிஃபெரிக்கில் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வேக கட்டுப்பாடு ஒன்றை மேற்கொள்வது பற்றி அறிவிக்கப்பட்டிருந்தது. பெரிபெரிக் ஐம்பது கிலோமீட்டர் மணித்தியாலத்திற்கு அந்த வேகம் திட்டத்திற்கு ஆதரவுள்ள நிலையில் எதிர்ப்பும் காணப்படுகிறது. ஒரு சேர இந்த எதிர்ப்பு எழுந்திருக்கும் நிலையில் Paris நகர முதல்வர் ஆன் இடல்கோவிடம் Ile-de-France மாகாண முதல்வர் வலரி பெக்ரஸ் அதனை கைவிடுமாறு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். France நாட்டின் முதல் பெண்மணி பற்றி தவறான தகவல்கள் பரிமாறியவர்கள் தண்டிக்கப்பட்டுள்ளார்கள். திருமதி பிரிஜித் மேக்ரோ ஆணாக இருந்து பெண்ணாக மாறியவர் என தப்பான தகவல் பரப்பிய இரண்டு பெண்களுக்கு குற்றப்பணம் செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாறு தவறான தகவல்களை பரிமாறியவர்கள் ஊடகத்துறையை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஊடக பணியாளர்களான இரண்டு பெண்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் யூடியூப் தளத்தில் திருமதி மேக்ரோன் பிரிஜித் பற்றிய சர்ச்சையான தகவல்களை பரிமாறியிருந்தனர். இதனால் பிரிஜித் மேக்ரோனின் சகோதரர் ஒருவர் கடும் கோபம் அடைந்து குறிப்பிட்ட தவறான தகவலை கண்டித்து யூடியூபர்ஸ் மீது முறைப்பாடு மேற்கொண்டு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்கள். பிரிஜித் மேக்ரோன் பற்றி தவறான தகவல் பரப்பியதற்காக பரப்பியவர்களுக்கு எண்ணாயிரம் யூரோ மான நஷ்ட பணம் செலுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வழக்கு செலவாக ஐயாயிரம் யூரோ குற்றப்பணமாக செலுத்த வேண்டும் என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்பிளி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.